வாங்க வாங்க பர்வீனு, மாலை வணக்கம். இருட்டு இருட்டு லைவு, இருட்டு லைவு. இங்கே தான் சுத்தவே இல்லை பர்வீனு. ஆமாம், 1 hour ஆக போகுது, முடிக்க போகிறேன். 11 மணி லைவு போட போகிறேன் இனிமேல். என்ன சொல்கிறது, பகல் லைவ் போட்டோம்னு வச்சுக்குவேன், வியூவர்ஸே வரல. நான் டைம்லாம் மாற்றினனால எதுவுமே வரமாட்டுதுப்பா. எனக்கு நான் வீடியோ அன்றைக்கி பார்த்தேன், அந்த டைமிங்கை மாற்றினாலும் வராதான். நானே காலையில் 8 மணிக்கு போடுவேன் எப்பயுமே. அப்புறம் மத்தியானம் போட்டாலும் இல்லை போடாட்டாலும் இல்லை, ரோட்டில் எங்கேயாவது கடை கடைக்கு போகும்போது போடுவேன். அதுக்கப்புறம் என்ன செய்வேன், நைட்டில் 11 மணி தான் போடுவேன். மிட் நைட் லைவ், மிட் நைட்டில் இனிமேல் ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியும் மேக்கப்பும் எல்லாமே இருக்கும். இப்போ பாருங்கள், இருட்டில் இருட்டில் லைவ். ஏய் சாப்பிட்டியா இல்லையாடா?
காசு இருந்தாதான் வரணும்
அதனால் இனிமேல் மேக்கப், லிப்டேக், ஆடல் பாடல் கச்சேரி நிகழ்ச்சி. வீவர்ஸ், வீவர்ஸ் என்றால் என்ன? வீவர்ஸ் என்றால் மக்கள், மக்கள் என்றால் என்ன? வீவர்ஸ். அதுதான் லைவு, இதுதான் லைவு. இந்த இடத்துல சுத்தலை. என்ன கொடுமை சார் இதெல்லாம், ரொம்ப ரொம்ப சரிங்களா? இனிமேல் கண்டினியூ பண்ணணும் 11 மணி லைவை, ஓகேவா? தந்தி கூடு தந்தி கூடு தந்தி கூடு மாமனுக்கு தந்தி கூடு தந்தி. அடடா என்ன.
முன்னாடி ஏற்றி விட்றாப்ப முன்னாடி மணி முன்னாடி மணி பார்த்தால.
சரி, தெறிக்க விட்ட ஆர்சிபி எங்கே தெறிக்க விட்டாங்க? இதா கிரிக்கெட்டா? கிரிக்கெட் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க போல. அதே யாருமே லைவுக்கு வரல, கிரிக்கெட் பார்த்துக்கிட்டு இருக்காங்க போல எல்லா பேரும். சரி சரி, ஆர்சிபி. சரிப்பா. ஆர்சினா பிடிக்குமா பர்வீனுக்கு? ஆ, கிரிக்கெட் விளாட்றாங்களா? அதனால தான் லைவுக்கு ஒருத்தர் வரல. சரிப்பா, அப்போ லைவை முடிச்சுக்கிறவா? 1 மணி நேரம் ஆயிடுச்சு, அப்புறமேட்டுக்கு வரேன். சரியா? எல்லாம் டிவியில் இருக்கீங்க போல், அதுதான் உண்மை. ஒருத்தர் காணும். ஆர்சிபியில் இருக்கீங்க எல்லா பேரும்.
ஆமாயா, பெங்களூர் விராட் கோலி கோலி டீமு. சரி சரி, எல்லாம் விளாடுங்க பாருங்க. 11 மணிக்கு வரேன். வச்சிடவா? போயிட்டு வரவா? Midnight live, midnight live என்ன செய்கிறது? இங்கே தான் உட்காந்து போட போகிறேன் நைட்டில். சுத்தாமல் சுத்தாமல். அடுத்த இடம், அடுத்த பிளாட்டு, அடுத்த பிளாட்டில் நம்ம என்ன பண்ணுறது? எனக்குள்ளே மறைக்கவும் முடியும். பேசாமல் ஒரு கொடையை வாங்கி வச்சுக்கிறணும். கொடையை வாங்கி இப்படி வச்சுக்கிறணும். வியாபாரத்துக்கு போகிறோம்ல, அந்த கொடையை வாங்கி நான் வச்சுக்கிறணும். மழை வந்தாலும் சரி, வெயில் அடித்தாலும் சரி, அந்த கொடையில் உட்காந்து லைவ் இங்கனக்குள்ளே போட்டுக்கலாம். சரியா? அந்த பேனு ரிப்பேர் ஆகி போச்சு. அந்த பேனை கடையில் கொடுக்கவா, இல்லை ஒரு சின்ன பேன், குட்டி பேன் வாங்கவான்னு தெரியலை. இந்த சின்ன சின்ன டேபிள் பேன் விற்கிதுல, அந்த பேன் கூட வாங்கி இப்படி பக்கத்தில் வச்சுக்கிறணும். என்ன அதனால் வந்து ஆமாம், சரிங்களா? இன்னொரு லைக் போடுங்க, போடாதவங்க 15வது லைக் போடுங்க, 15வது லைக் போடுங்க. ஆர்சிபி ஜெயிக்கட்டும். வாழ்க வளமுடன் வெற்றியுடன். வாங்க வாங்க வாங்க. பர்வீன் தாப்பா, யாரோ பாவம், அது பாட்டுக்கு ஆயா பேசிக்கிட்டே இருந்தாலும் அது பாட்டுக்கு எப்பயாவது வந்துடுது. ஆனால் 3 நாளாக இங்கே கோவிச்சுக்கிட்டு.
என்னடி?
ஆ சரிப்பா, சரிப்பா. ஆ ஆர்சிபி.
நான் லட்சுமி இருக்கேன்.